குற்றம் நடந்தது என்ன? யாழ்ப்பாணம் ஈவினை பகுதியில் ஆபத்தை ஏற்படுத்தும் கூரிய ஆயுதங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
யாழ்ப்பாணம் பிராந்திய விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரே குறித்த ஆயுதங்களை மீட்டதுடன் சந்தேக நபரையும் கைது செய்துள்ளனர். சுன்னாகம் ஈவினை பகுதியில் வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு சொந்தமான வீட்டிலேயே வாள் உள்ளிட்ட கூரிய ஆயுதங்கள் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய குறித்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது எட்டு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பாக கைதான சந்தேக நபரிடம் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த நபர் பல்வேறு வன்முறை சம்பவங்களுடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் போலீசார் குறித்த விடயத்தில் வெளிநாட்டு பிரஜைக்கும் தொடர்புள்ளதா அல்லது வேறு நபர்களுக்கு தொடர்புள்ளதா என்ற கோணத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விடுதலை புலிகளின் அன்பு முகாம் இருந்த பகுதியில் புதையல் தேடிய போலீஸ் அதிகாரி, ஆசிரியர் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. நேற்றைய தினம் இரவு பத்து முப்பது மணியளவில் புதையல் தேடியவர்கள் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அழகாபுரி பகுதியில் விடுதலை புலிகளால் அன்பு முகாம் அமைக்கப்பட்டிருந்தது. அன்பு முகாம் அமைக்கப்பட்டிருந்த பகுதியில் ஸ்கேனர் மூலம் புதையல் தேட முயற்சித்த குற்றச்சாட்டிலேயே குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. இதன்போது இரண்டு இலத்திரனியல் ஸ்கேனர் இயந்திரங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சிறை கைதி ஒருவர் வைத்தியசாலையிலிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் காலி கராபிட்டிய வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளது. காலி சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பின் கீழ் இருந்த முப்பத்தி இரண்டு வயதான நபர் ஒருவரே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர் வைத்தியசாலையின் கழிவறையிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார் என்று சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறைச்சாலை அதிகாரிகளிடம் கழிவறைக்கு செல்ல வேண்டுமென குறித்த நபர் கழிவறைக்கு செல்வதாக கைவிலங்குகளை அகற்றிய சிறைச்சாலை அதிகாரிகள் பாதுகாப்புக்காக கழிவறைக்கு முன்பாக காத்திருந்தனர். எனினும் குறித்த நபர் கழிவறையிலிருந்து பாய்ந்து தப்பிச் சென்றுள்ளார் என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஐஸ் போதைப்பொருளுடன் நால்வரும் போதை மாத்திரைகளுடன் இருவருமாக ஐவரை காத்தான்குடி பிரதேசத்தில் வைத்து கைது செய்துள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்க தெரிவித்தார். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹைராத் நகர், டெலிகாம் வீதி, கடற்கரை வீதி, நூரானியா பிரதேசங்களில் நேற்று முன்தினம் இரவு போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.